Hello my dear friend, I am your Kanmani Udaya. Welcome to my channel. Nartpavi YouTube சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க இன்றைக்கி வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இன்றைய வீடியோ பதிவு மிக சுவாரஸ்யமான, அழகான, பக்திமயமான ஒன்று. ஓகே, எங்களுடைய கோயில் திருவிழா, அதாவது காவல் தெய்வம் ஐயனாருடைய நெடுங்கேணி காவல் தெய்வம் ஐயனாருடைய வருடாந்த பொங்கல் காவடி திருவிழா. யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்று சொல்லி நான் நேரடியாகவே இதை போட்டேன். ஆனால் யூடியூப் காப்பிரைட் கொடுத்ததால் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து செய்கிறேன். பாருங்கள், காவடியெல்லாம் ரீமிக்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த வீடியோ ஷார்ட் ஆக்கணுன்றக்காக உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன், ஓட விட்டுருக்கேன். ஓகே கைஸ், இப்போ வாங்க இந்த கோயிலில் இருக்கிற அதிசயங்களை பற்றி சொல்லுவோம். இது ரோட்டு கரையில் ஒரு கோயில் உண்டு. உள்ளுக்கு தான் அந்த கோயிலில் ஐயனார் மூலஸ்தானம் இருந்தாலுமே ரோட்டு கரையில் ஒரு சின்னதாக இருக்குது. எல்லாருமே இங்கே இருக்க போய் வாகனங்கள்லையோ நடந்தோ எதையோ போய் வர அந்த ரோட்டால் போய் வரவங்க அங்கே இருக்கிற காட்டு விலங்குகள் மற்றும் வேறு ஏதாவது வாகன விபத்துக்கள் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி காவல் தெய்வமான ஐயனாருக்கு காணிக்கையிட்டு கற்பூரம் செலுத்தி வேண்டுதல் செலுத்திட்டு போவாங்க. அதனால் இதுவரையும் எந்த விதமான பாரதூரமான விஷயங்களுமே நடந்ததில்லை. வெடுக்குநாரி மலை உங்களுக்கு தெரியும், ஒரு உலக இஷ்யூவான ஒரு இடம். அது நெடுங்கில தான் இருக்குது. அதே மாதிரியே இந்த ஐயனார் கோயிலுமே ஒரு பிரசித்தி பெற்ற புகழ் வாய்ந்த வரலாற்று இடம் தான். இங்கேயும் பல மொழி தெரியாத கல்வெட்டுகள் இருக்குது. அதை படிக்கும்போது தான் அடுத்தடுத்து என்ன இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ப சில பல பொக்கிஷங்கள் இருக்கலாம் அப்படின்றது கவர்மெண்டோடைய இது. அவ கவர்மெண்ட் அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஸோ கம்பி வேலிகளோ பூட்டுகளோ இல்லாமல் இந் வெறும் இந்த ஐயனார் மட்டுமே அதை பாதுகாக்கிறாருன்னா அதை பார்த்துக்கொள்ளுங்க. Because வருடத்துக்கு ஒருக்கா தான் அந்த ஐயனார்கிட்ட, காட்டுக்குள்ள இருக்க அந்த ஐயனார்கிட்ட ஆண் பெண் இருபாலருமே போக முடியும். சரியா? அதுவும் இந்த மாதிரி ஒரு நாளில் அதுவும் போனால் பெண்கள் வே முற்றத்தில் தான் நிற்கணும், ஆண்கள் மட்டும்தான் அதை சுற்றி வருவாங்க. சரியா? இப்படியான ஐதீகமெல்லாம் இருந்தாலுமே இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. நீங்கள் வீடியோஸில் பார்ப்பீங்க. அந்த பிள்ளையார் கோயிலில் வருடம் வர ஒவ்வொரு மாதமும் பூசைகள் எல்லாம் நடக்கும். அதுக்கு தாராளமாக போயிட்டு வரலாம். அன்னதான மண்டபங்கள் எல்லாமே இருக்குது. சரியா? இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இங்கே ஒரு அதிசயம் நடந்துச்சு. ஒரு வெள்ளை துணியால் நாலு பக்கமும் இதை நிப்பாட்டிட்டு, மரங்களால் நிப்பாட்டிட்டு தான் இங்கே ஒரு ஐயனாருக்கு ஒரு இது இருக்குது, இடம் மூலஸ்தானம் மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க. இங்கே ஐயர் எல்லாம் இல்லை பூசை செய்ய, இங்கே இருக்க பூசாரி மாதிரி தான் அதுக்கும் பூசை செய்வாங்க. அதை நாங்கள் பா பார்த்துட்டு நான் அதை வீடியோ எடுக்கும்போது அது கிளியராக இருந்துச்சு கைஸ், ப்ராமிஸாக சொல்கிறேன், ஹார்ட் ப்ராமிஸாக. ஆனால் நம்ம சாம்பிராணி புற புகை எதுவுமே போடலை. ஆனால் வீடியோ நான் எடிட் பண்ணுறேன், அந்த நேரம் அதை அப்படியே நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியே ஏதோ சாம்பிராணி புகை மேலே ஏதோ புகை பறக்கிற மாதிரி இது அப்படின்னு சொல்லி அதை காட்டவே, அந்த மூலஸ்தானத்தை காட்டவே முடியலை கேமராவால். இது ப்ராமிஸாக நான் சொல்கிறது, நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க விடுங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை ஒன்றும் இல்லை. இது எனக்கு நடந்தது. சரியா? ஓகே, நாங்கள் இப்போ இதெல்லாம் உங்களுக்கு நான் பார்த்துட்டேன். இந்த பாருங்கள், இதுதான் மேலே போகிற அந்த இடம்.
இதான் மேலே போகிற அந்த இடம். சாரி, எனக்கு இது வந்துடுச்சு, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க. சரியா, இதான் மேலே போகிற அந்த வழி. வாங்க போவோம். அன்னதானம்லாம் வெரி டேஸ்ட்டாக இருக்கும். காவடியெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லா கோயில் திருவிழாக்கள்லேயும் இருக்கிற மாதிரியான காட்சிகள் தான். இங்கே பறவை காவடியெல்லாம் வரும். அதை நான் என்னால் உள்ளடக்க முடியாமல் போயிடுச்சு. இருக்கிற மாதிரி ஒரே காட்சிகள் தான். ஐஸ்கிரீம் வண்டிகள், சிற்றுண்டி சாலைகள், கடைகள், அது இதுன்ட்டு சொல்லி கா திருவிழா கோலம் பூண்டுரும். மிக அழகாக இருக்கும். வருஷத்துக்கு ஒருக்கா இங்கே உள்ள சுற்றி வட்டாரத்தில் இருக்க நெ நெடுங்கணிங்கிறது மிகப்பெரிய பிரதேசம். சுற்று வட்டாரத்தில் இதில் நிறைய கிராமங்கள் இருக்குது. அனைத்து அனைவரும் ஒன்று கூடி மிக அழகான முறையில் செய்வாங்க. மிக முதல் கலை நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெறும். இப்போ அதெல்லாம் நடக்கிறது இல்லை. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன்ல அந்த பிள்ளையார் கோயில், அந்த முத்தத்தில் நின்று எல்லாருமே காவடி ஆடி முடிஞ்சு பிள்ளையாருக்கு மரியாதையை செலுத்திட்டு இப்போ தான் அந்த ஐயனார்கிட்ட போகிறாங்க. சரியா, இதுதான் காட்டுக்குள்ளே போகிற அந்த வழி. சரியா, நான் உங்களுக்கு மிக மிக வேகமாக அதை சொல்லி முடிச்சிருக்கேன். ஏன்னு கேட்டால் சில வேளை வீடியோ வர நேரம் அதை சொல்ல முடியாமல் போயிடும் அப்படின்றக்காக முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை நான் நேரலையில் தான் போட்டேன். ஆனாலும் எனக்கு அது காப்பிரைட் கொடுத்ததுனால திரும்ப நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். இந்த பாருங்கள், இதுதான் முற்றம். முற்றத்தில் பாருங்கள், எல்லோரும் காவடி ஆடுறாங்க. நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், நான்கு மரத்தூண்களால் வேட்டியால் தான் இது பண்ணியிருக்கு. பாருங்கள், சத்தியமாக மூலஸ்தானம் தெரிஞ்சுது. இதுதான் நான் சொன்ன கல்வெட்டு. இதை வாசித்து பார்த்தா தான் வேறு வேறு எல்லாமே எங்கெங்கே இருக்குன்னு எல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா. இதுக்கு பாதுகாப்பே இந்த ஐயா தான், ஐயனார் தான். சரியா, ஓகே கேஸ் எல்லாம் பார்த்துட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். சாமி கும்பிட்டுட்டு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா nartpavi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகே.